வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். களவின்கண் கன்றறிய காதல் விளைவின்கண் வியா விழுமன் தரும். குறள் விளக்கம்: களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையா துன்பத்தை தரும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். 71வது பிறந்த நாள் மு.க. ஸ்டாலினுக்கு நீண்ட கியூவில் நின்று வாழ்த்து தெரிவித்த தொண்டர்கள். லஞ்ச ஒழிப்பு போலீஸ் சோதனை, எடப்பாடி பழனிசாமி கண்டனம். வேலூர் மாவட்ட கல்வி அலுவலர் நேசபிரபா சஸ்பெண்ட். +2 பொதுத் தேர்வு தொடங்கியது, ஆர்வமுடன் தேர்வெழுதும் மாணவ மாணவியர். வணிக சிலிண்டர் விலை திடீர் உயர்வு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். 71வது பிறந்த நாள் மு.க. ஸ்டாலினுக்கு நீண்ட கியூவில் நின்று வாழ்த்து தெரிவித்த தொண்டர்கள். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கு இன்று 71வது பிறந்த நாள். இதையொட்டி அவருக்கு வாழ்த்து சொல்ல அண்ணா அறிவாலயத்திலும் அவரது வீட்டு முன் ஏராளமான தொண்டர்கள் காலையிலேயே குவிந்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காலையில் எழுந்ததும் வீட்டில் இருந்த கலைஞரின் படத்திற்கு மாலை அணிவித்து வணங்கிவிட்டு குடும்பத்தாருடன் கேக் வெட்டினார். அவருக்கு மனைவி துர்கா, மகன் உதயநிதி ஸ்டாலின், மகள் செந்தாமரை மற்றும் குடும்பத்தினர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதன் பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மெரினா கடற்கரைக்கு சென்று அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்திற்கு சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பெரியார் திடலில் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். மேலதாளம் முழங்க அங்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் பொதுச் செயலாளர் Duraimurugan, TR Baalu, MP R Raja, அமைச்சர்கள் KN Nehru, I Periyasamy, MRK Panneerselvam, PK Sekar Babu, Ma Subramanian, Chakrapani, Anbil Mahesh, Chennai mayor Priya, Paranthaman, Puzhal Narayanan, Madan மோகன், மேற்கு மாவட்ட கழக செயலாளர்கள் நே. சிற்றரசு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் உடன் வந்திருந்தனர். கலைஞர் நினைவிடத்தில் அவரது உதவியாளர் கே. நித்யா நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அவருடன் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பல்லாவரம் மு. ரஞ்சன் மற்றும் நிர்வாகிகளும் வாழ்த்து தெரிவித்தனர். இதன் பிறகு தொண்டர்களின் வாழ்த்துக்களை பெறுவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணா அறிவாலயம் சென்றார். அங்கு அவருக்கு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமைப்பு செயலாளர் RS Bharathi, தலைமை நிலைய செயலாளர் பூச்சி முருகன், துரைமுருகன், காஜா உள்ளிட்டோர் வாசலில் நின்று வரவேற்றனர்.
சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சே. சிற்றரசு ஏற்பாட்டில் கேக் கொண்டு வரப்பட்டது. அதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிர்வாகிகள் மத்தியில் கேக் வெட்டி வழங்கினார். அதன் பிறகு கலைஞர் அரங்கிற்கு சென்று தொண்டர்களின் வாழ்த்துக்களை பெற்றார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் நடிகர் கமலஹாசன், நடிகர் விஜய் ஆகியோரும் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தனர். தொண்டர்கள், பிரமுகர்கள் ஒவ்வொருவரும் மாலைகள், புத்தகங்கள், பழக்கூடைகள் மற்றும் நினைவு பரிசுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வழங்கினார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாற்காலியில் அமர்ந்தபடி தொண்டர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றார். லஞ்ச ஒழிப்பு போலீஸ் சோதனை, எடப்பாடி பழனிசாமி கண்டனம். கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பிரபு வீடு மற்றும் தொழில் நிறுவனங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் இன்று அதிகாலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த திடீர் சோதனையால் கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு நிலவுகிறது. இந்நிலையில் லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் சோதனைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கள்ளக்குறிச்சி தொகுதி கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபு மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழிவாங்கும் எண்ணத்தோடு லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவிவிட்டு சோதனை மேற்கொண்டிருக்கும் விடியா திமுக அரசின் இச்செயலுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். வேலூர் மாவட்ட கல்வி அலுவலர் நேச பிரபா சஸ்பெண்ட். தமிழகம் முழுவதும் +2 பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. இன்று முதல் வரும் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வேலூர் மாவட்ட கல்வி அலுவலர் நேச பிரபாவை சஸ்பெண்ட் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தேர்வு பணிகளில் சுணக்கமாக இருந்ததால் கல்வித்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. தேர்வு பணிகளில் சுணக்கமாக இருந்தாலோ முறைகேடுகளுக்கு உடந்தை போனாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்வுத்துறை இயக்குனர் சேதுராம வர்மா எச்சரிக்கை விடுத்துள்ளார். +2 பொதுத் தேர்வு தொடங்கியது. ஆர்வமுடன் தேர்வெழுதும் மாணவ மாணவியர். +2 மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆர்வமுடன் மாணவ மாணவியர் தேர்வெழுதுகின்றனர். இன்று தமிழ் பாட தேர்வு நடைபெற்றது. அதற்கு அடுத்து வருகிற 5ஆம் தேதி ஆங்கில பாட தேர்வு என ஒவ்வொரு தேர்வுக்கும் 3 முதல் 4 நாட்கள் இடைவெளி விட்டு வருகிற 22ஆம் தேதி வரை +2 மாணவ மாணவிகளுக்கு தேர்வு நடத்தப்பட உள்ளது. இன்று தொடங்கி நடைபெறும் தேர்வை தமிழ்நாடு புதுச்சேரியில் இருந்து 7534 பள்ளிகளைச் சேர்ந்த 3,58,201 மாணவர்கள், 4,13,998 மாணவிகள், மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் 7,72,200 பேர் எழுதுகிறார்கள். இது தவிர தனி தேர்வாளர்கள் 21,975 பேரும் சிறைவாசிகள் 125 பேரும் எழுதுகிறார்கள்.
3302 தேர்வு மையங்களில் நடத்தப்படுகிறது. தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் கழிவறை வசதிகளுடன் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. +1 மாணவ மாணவிகளுக்கு வருகிற 4ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரையிலும், அதனைத் தொடர்ந்து SSLC மாணவ மாணவிகளுக்கு வருகிற 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரை பொதுத் தேர்வு தொடங்கி நடக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வணிக சிலிண்டர் விலை திடீர் உயர்வு. சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலையில் ஏற்படும் மாற்றங்களை கருத்தில் கொண்டு எண்ணெய் நிறுவனங்களே கேஸ் விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்துவிட்டது. இதனையடுத்து மாதத்திற்கு 2 முறை இந்நிறுவனங்கள் கேஸ் விலையை தீர்மானிக்கும். அந்த வகையில் தற்போது வணிக சிலிண்டரின் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் சென்னையில் நேற்று வரை வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 1937 ரூபாய்க்கு விற்பனையாகி வந்த நிலையில் இன்று முதல் ரூபாய் 1960.50 பைசாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் ஹோட்டல்களில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மாற்றமின்றி ரூபாய் 918ற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.